கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஐபிஎல் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ csk அணியை பற்றிய வீடியோ. நம்ம வீடியோவில் என்னென்ன தலைப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டீம் மெம்பர்ஸ் யார் யார் இருக்காங்க, அதுக்கப்புறம் பிளேயிங் லெவன்ஸில் யாரெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதே போல் பிளேயர்ஸுடைய இண்டிவிஜுவல் டேட்டா என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் டீமுடைய டேட்டாஸ் என்னென்ன இருக்குது, அடுத்த தலைப்பில் பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன இந்த சீசனுக்கான இந்த அணியில் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ப்ராபபிளாக நம்மளுடைய கணிப்பின் பிரகாரம் இந்த அணி டேபிளில் எத்தனாம் இடத்தை முடிப்பாங்க அப்படிங்கிறது தொடர்பாகவும் இப்படி மொத்தமாக 6 நிலைகளில் நாம் பார்க்க இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதில் முதல் நிலை பார்த்தீங்கன்னா ஹோல் டீம் மெம்பர்ஸ், டீமில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொதுவாக பார்த்துடலாம். csk அணியுடைய கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட், சைக் ரஷீது, ஆண்ட்ரே சித்தார்த்து, ராகுல் திரிபாதி, Devon Conway, MS Dhoni, Venus Bedi, Shivam Dube, Ravindra Jadeja, Vijay Shankar, Deepak Hooda, Anshul Kamboj, Rachin Ravindra, Jamie Overton, Kamlesh Nagarkoti, Ramakrishna Ghosh, Ravichandran Ashwin, Sam Curran, Matheesha Pathirana, Shreyas Gopal, Mukesh Choudhary, Nathan Ellis, Gurjapneet Singh, Noor Ahmad, Khaleel Ahmed இப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 25 பிளேயர்களை csk அணி நிர்வாகம் எடுத்து வச்சிருக்கு. அதில் பிளேயிங் 11 எத்தனை பேர் இருப்பாங்க, இம்பேக்ட் பிளேயரோடு சேர்த்து 12 பேர் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். இதில் ஓப்பனிங் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாடோட டெவன் கான்வே ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா csk அணியை பொறுத்தளவுக்கு பாரம்பரியமாக இருக்கிறத மாற்ற மாட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா ஃபார்மில் இருந்தாலும் கூட அடுத்து சில மேட்சுகளில் வேணால் இடையில செருகுவாங்களே ஒழிய ஓப்பனிங் வந்து Ruturaj Gaikwad, Devon Conway, one down வந்து ராகுல் திரிபாதி, செகண்ட் டவுன் வந்து சிவம் தூபே, அடுத்து தீபக் ஹோடா, ஷாம் கரன், ரவீந்திர ஜடேஜா, அடுத்து MS Dhoni, Ravichandran Ashwin, Matheesha Pathirana, Noor Ahmad. Impact பிளேயரில் வந்து கலீல் அகமது உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டிங்க்கு தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் யாராவது ஒருத்தரை உள்ளே இறக்குவாங்கங்கிறத சொல்லலாம். சரி, இதில் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் இது வரைக்கும் ஐபிஎல்ல என்ன ரெக்கார்டு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருதுராஜ் கெய்க்வாடு 66 மேட்ச் விளாண்டு 2380 ரன்கள். இதில் highest score 108, average 41.75 batting average, strike rate 136.86இல் இருக்கார். 18 50 அடிச்சிருக்காரு, 2 100 அடிச்சிருக்காரு. அதில் 217 ஃபோர்ஸும் 91 சிக்ஸும் அடங்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்லேயும் 36 கேட்ச் பிடிச்சிருக்காரு. இது ருத்ராஜோடைய ரெக்கார்ட். அடுத்தபடியாக டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா 23 மேட்ச் ஐபிஎல்ல விளாண்டுருக்காரு. 924 ரன்கள் அடிச்சிருக்காரு. 92 ரன்கள் குவிச்சிருக்காரு ஹையஸ்ட் ஸ்கோராக. ஆவரேஜ் 48.6, ஸ்ட்ரைக் ரேட்டு 141 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடிய வீரர். 9 50 அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் 100 அடித்ததில்லை. 99 ஃபோர் அடிச்சிருக்காரு, 30 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஃபீல்டிங்கில் 8 கேட்ச் பிடிச்சிருக்காரு. அதே போல் ராகுல் திரிபாதி பார்த்தீங்கன்னா 95 மேட்ச் விளாண்டுருக்காரு. 2236 ரன்கள் அடிச்சிருக்காரு. 93 ஹையஸ்ட் இவரோடது. ஆவரேஜ் 26.94 தான். ஸ்ட்ரைக் ரேட்டு 139 வச்சுருக்காரு. 50 பார்த்தீங்கன்னா 12 50 அடிச்சிருக்காரு. 100 இது வரைக்கும் அடித்ததில்லை. 223 ஃபோர் அடிச்சிருக்காரு. 84 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. 33 கேட்ச் பிடிச்சிருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக சிவம் தூபே அவரோட ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா 65 மேட்ச் விளாண்டுருக்காரு. 1502 ரன்கள் அடிச்சிருக்காரு. 95 ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சிருக்காரு. 30 ஆவரேஜ், 146 ஸ்ட்ரைக் ரேட்டு, 9 50 அடிச்சிருக்காரு. இன்னும் 100 அடிக்கவே இல்லை. ஃபோர்ஸு வந்து 86 ஃபோர்ஸும் 101 சிக்ஸும் அடிச்சிருக்காரு. 19 கேட்ச் பிடிச்சிருக்காரு. இவர் ஆல்ரவுண்டர்ன்றதுனால 5 விக்கெட் எடுத்திருக்காரு. 15 ரன்கள் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்கிறது தான் இவரோட பெஸ்ட்டு. ஆனால் எக்கானமி கொஞ்சம் அதிகமாக போட்டுறாரு, 9.64. 4 விக்கெட் ஹாலோ அல்லது 5 விக்கெட் ஹாலோ இது வரைக்கும் இவர் தன் கேரியரில் எடுத்தது இல்லை. அடுத்தபடியாக நாம் பார்க்குறது தீபக் ஹூடா. 118 மேட்ச் விளையாண்டுருக்காரு. 1465 ரன்கள் குவிச்சிருக்காரு. 64 இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 18.31. ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து 129.5 தான் இருக்கிறது. இவருடைய 50s மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 50 இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. 100 இது வரைக்கும் அடித்ததில்லை. இதில் 96 4 ரன்கள் அடிச்சிருக்காரு ஃபோர்ஸு. சிக்ஸு பார்த்தீங்கன்னா 61 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்ச் வந்து நிறைய கேட்ச் பிடிச்சதுனால நல்ல பெஸ்ட்டு ஃபீல்டரும் கூட இவர். இவர் விக்கெட்டும் எடுத்திருக்காரு. 10 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு அது 118 மேட்ச்சில். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 16 ரன் கொடுத்து 2 விக்கெட் கைப்பற்றிருக்காரு. ஆனால் எக்கானமி ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்குறாரு, 8.54. 4 விக்கெட்டுகள், 5 விக்கெட்டுகள் வேறு எதுவும் இல்லை. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கிறது ஷாம் கரன். இவர் ஒரு ஆல்ரவுண்டரு, ஃபாரின் ஆல்ரவுண்டரு. இவர் 59 மேட்ச் விளாண்டுருக்காரு. 883 ரன்கள் கொடுத்து அடிச்சிருக்காரு.
63 ரன்கள் ஹையஸ்ட்டு அவரோடது. ஆவரேஜ் நார்மலாக தான் இருக்குது, 25.23. ஸ்ட்ரைக் ரேட்டு 136இல் விளாட்றாரு. 50 பார்த்தீங்கன்னா 5 முறை அடிச்சிருக்காரு, 100 அடித்ததே இல்லை. 74 ஃபோர் அடிச்சிருக்காரு, 37 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்ச் 22 கேட்ச் பிடிச்சிருக்காரு. 59 மேட்சுக்கு 58 விக்கெட் எடுத்திருக்காரு. 4 விக்கெட் வந்து 11 ரன்கள் கொடுத்து எடுத்திருக்கிறது அவர் பெஸ்ட் பவுலிங்கு. அவரும் வந்து ரன்கள் அதிகமாக லீக் பண்ணுறாரு, 9.65, கிட்டத்தட்ட 10 ரன் ரேட் லீக் பண்ணுறாரு. ஒரே ஒரு முறை தான் 4 விக்கெட் ஹால் எடுத்தார். ரவீந்திர ஜடேஜா இவரும் ஒரு ஆல்ரவுண்டரு. இவர் தான் சீனியர் பிளேயர்னு சொல்லணும். 240 மேட்ச் விளாண்டுருக்காரு, 2959 ரன்கள் எடுத்திருக்காரு, 62 ஹையஸ்ட்டு, 27 ஆவரேஜு, ஸ்ட்ரைக் ரேட்டு 129. இவருடைய 50s பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு மொத்தம் 3 50s அடிச்சிருக்காரு இது வரைக்கும். 100 வந்து அடித்ததே இல்லை. ஃபோர்ஸ் வந்து 215 ஃபோரும் 107 சிக்ஸும் அடிச்சிருக்காரு. கேட்ச் வந்து 103 கேட்ச், நல்ல பெஸ்ட் ஃபீல்டர் அப்படின்னு சொல்லலாம் இவரை பொறுத்தளவுக்கு. அதே போல் விக்கெட்ஸ் தான் அதிகம், 240 மேட்சில் 160 விக்கெட் எடுத்திருக்காரு. 5 விக்கெட் ஹால் வந்து 16 ரன்கள் கொடுத்து 5 விக்கெட் ஹால் நிகழ்த்தியிருக்காரு. எக்கானமி சூப்பராக போடுவார், 7.62. இவர் ஓவர் போடுற வேகமே தெரியாது, குயிக்காக ஓவர் முடிச்சிருவார். அதனால் எதிரணிக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஆகும். ஸோ இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 3 தடவை 4 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு, ஒரே ஒரு டைம் 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. அடுத்தபடியாக விக்கெட் கீப்பர் மகேந்திர சிங் தோனி 264 மேட்ச் விளாண்டுருக்காரு. ரன்கள் பார்த்தீங்கன்னா 5243 ரன்னு. டவுன் the ஆர்டரில் வந்து இவ்வளோ ரன் அடிக்கிறது பெரிய விஷயம். அந்த சாதனையை தோனி பண்ணியிருக்காரு. அதனால தான் எல்லாரும் தலை தலைன்னு பேசுகிறாங்க. ஸோ ஹையஸ்ட் ஸ்கோர் இவரோடது 84 தான். இவருடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 39.13, ஸ்ட்ரைக் ரேட்டு 137.5. அதே போல் 50 பார்த்தீங்கன்னா 23 50 அடிச்சிருக்காரு, இன்னும் 100 அடித்ததில்லை தோனி. ஸோ இவர் அடித்த கேரியரில் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா 368 ஃபோர்ஸ் அடிச்சிருக்காரு. சிக்ஸு பார்த்தீங்கன்னா 252 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்ச் பார்த்தீங்கன்னா கீப்பிங்கில் இருந்து 152 கேட்சும் 42 ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்கிறது இவருடைய கூடுதல் சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின், இவர் ஒரு ஆல்ரவுண்டரு. இவர் 212 மேட்ச் விளாண்டுருக்காரு. ரன்கள் வந்து 800 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோரு 50 ரன் தான் ஹையஸ்ட் ஸ்கோரு, ஒரே ஒரு முறை 50 அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 13.33, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 118. இப்போ தான் பேட்டிங்கில் கொஞ்சம் போன சீசன்லேருந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து தான் பேட்டிங் முன்னாடி இறங்கி கொஞ்சம் ஆடினார். மற்றபடி இவர் ஒரே 50 தான், 100 அடிக்கலை. 61 ஃபோர் அடிச்சிருக்காரு, 28 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்ச் இவரும் 48 கேட்ச் பிடிச்சிருக்காரு. நல்ல ஃபீல்டர் தான். விக்கெட் தான் நல்ல வேட்டையை நிகழ்த்தி இருக்கார். 212 மேட்ச்சில் 180 விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. 4 விக்கெட்டுக்கு ஒரு 34 ரன்கள் கொடுத்து 4 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு ஒரே ஒரு முறை. ரன்னு பார்த்தீங்கன்னா 7.12, இதுவும் கொஞ்சம் கூடுதல் தான். இருந்தாலும் T20யில் ஓரளவுக்கு ஓகே, கண்ட்ரைன் பண்ணி நம்ம விக்கெட்டும் எடுக்கிற பவுலர்ன்றதுனால ஆட்டத்தின் போக்கையே மாற்றக்கூடிய திறன் இருக்குது இவருக்கு. அடுத்தபடியாக மதீசா பத்திரனா, இவர் 20 மேட்ச் விளாண்டுருக்காரு. பேட்டிங்கில் ஒன்றும் இல்லை, பவுலிங் தான். பவுலிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 34 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. 20 மேட்ச்சில் 34 விக்கெட்டு, 4 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு, 28 ரன் கொடுத்து. இவரும் ரன் லீக் பண்ணிடுறார். ரன் லீக் பண்ணாமல் இருந்தால் நல்ல பவுலர், பட் ரன்களும் போயிடும். ஏன்னா வேகம்ன்றதுனால அது இருமுனை கத்தி மாதிரி போயிடுது. ஸோ இவரை பொறுத்தளவுக்கு பவுலர், இவரும் கேட்சும் நல்லா பிடிச்சிருக்காரு, 6 கேட்ச் பிடிச்சிருக்காரு இது வரைக்கும். அடுத்து 11வது பிளேயராக நூர் அகமது. இவரை பொறுத்தளவுக்கு 23 மேட்ச் விளாண்டுருக்காரு, 13 ரன்ஸ் கொடுத்துருக்காரு. 7 தடவை 7 ரன்னு தான் ஹையஸ்ட் ரன்னு. ஆவரேஜ் 3, ஸ்ட்ரைக் ரேட்டு 72. ஏன்னா இவர் பவுலரு, பியூர் பவுலர் ஆல்ரவுண்டர் தான். ஸோ 2 4 தான் இவர் வாழ்நாளிலே IPL அடிச்சிருக்காரு. கேட்ச் பார்த்தீங்கன்னா 7 கேட்ச் பண்ணியிருக்காரு, நல்லா கேட்ச் பண்ணுவார், ஃபீல்டிங் பண்ணக்கூடிய நபர் தான். விக்கெட்ஸ் வந்து 24 விக்கெட் எடுத்திருக்காரு. 3 விக்கெட்டு வந்து 37 ரன்கள் கொடுத்து எடுத்திருக்காரு. இவரும் ரன்னு 8.04 லீக் பண்ணுறாரு. 5 விக்கெட் கால், இது 4 விக்கெட் கால் எதுவுமே எடுக்கலை. கலீல் அகமது அவர் இம்பேக்ட் பிளேயராக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பவுலிங் இல்லை, அவர் 57 மேட்ச்சில் 74 விக்கெட் எடுத்திருக்காரு. அதனால் நல்லா பவுலிங் பண்ணியிருக்கார். 21 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் ரன்னு லீக் பண்ணுறாரு, 8.84. 4 விக்கெட் கால் 5 விக்கெட் கால் இது வரைக்கும் எடுத்தது இல்லை அப்படிங்கிறதான் வருகிறது. இதில் ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா 10 மேட்ச் விளாண்டு 222 ரன்னு, 61 ஹையஸ்ட்டு, 22 ஆவரேஜ், 160 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கிறாரு. ஒரு 50 அடிச்சிருக்காரு, 22 4, 12 6. அவர் பார்த்தீங்கன்னா 8 கேட்ச் பிடிச்சிருக்கார். ஸோ ரச்சின் ரவீந்திரா நல்லா இன்க்ளூட் பண்ணலாம் இந்த டீமுக்கு. ஃபஸ்ட் எடுத்துன்னா ருத்ராஜோட ரச்சின் இறங்குறாரா, டெவன் கான்வே இறங்குறாரான்னு அடுத்து முடிவை பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இன்னும் ஆல்ரவுண்டர்ஸ் வேறு யாரெல்லாம் நல்லா இருக்காங்கன்னா விஜய் சங்கர் இருக்கார். அவர் 72 மேட்சுக்கு 1115 ரன்கள் அடிச்சிருக்காரு. 63 ஹையஸ்ட்டு, 25 ஆவரேஜு, 129 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடியவர். 6 50 அடிச்சிருக்காரு, 80 4, 45 6 அடிச்சிருக்காரு. கேட்ச் வந்து 32 கேட்ச்சு, 9 விக்கெட் எடுத்திருக்காரு. 2 விக்கெட்டு வந்து 19 ரன் கொடுத்து எடுத்திருக்காரு. ரன் அதிகமாக லீக் பண்ணுறாரு. அடுத்து கமலேஷ் நாகர்கோட்டி அப்படிங்கிற பிளேயர் இருக்கார். அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. 52 மேட்ச்சு 180 ரன் அடிச்சிருக்காரு. 24 ஹையஸ்ட் ஸ்கோர் அவரோடது. 12.86 ஆவரேஜு, 106.5 ஸ்ட்ரைக் ரேட்டு. 50 அடிக்கலை, 100 அடிக்கலை. ஃபோர்ஸ் வந்து 19 ஃபோர் அடிச்சிருக்காரு, 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 12 கேட்ச் பிடிச்சிருக்காரு.
52 விக்கெட்டு, 52 மேட்சுக்கு 52 விக்கெட்டு, 16க்கு 4 விக்கெட்டு, 14 ரன்னு கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காரு. 8.17 ரன் ரேட்டு, ஒரு 4 விக்கெட்டு ஹாலு. இவரையும் நல்ல விதமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாதன் எல்லிஸ்ன்னு சொல்லிட்டு 16 மேட்சுக்கு 19 ரன்னு, 12 ஹையஸ்ட் ஸ்கோரு, 4.75 ஆவரேஜு, 76 ஸ்ட்ரைக் ரேட்டு. அவர் பார்த்தீங்கன்னா 3 கேட்ச் பிடிச்சிருக்காரு. அவருக்கு விக்கெட் வந்து 18 விக்கெட்டு, 16 மேட்ச்சில் 18 விக்கெட்டு. நான் 30 ரன்னு கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காரு. 8.60 ரன் ரேட்டு, எக்கானமியாக லீக் அவுட் பண்ணுறாரு. ஒரே ஒரு 4 விக்கெட்டு ஹால். ஸோ இவரையும் பவுலிங்கில் யூஸ் பண்ணலாம். chennai சூப்பர் கிங்ஸ் அணி எப்படி இவங்களை யூஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஐபிஎல்ல இந்த டீம் CSK team பண்ண ஸ்டேட்டஸ் அளவுக்கு வேறு யாரும் பெருசாக நிகழ்த்தலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த அணியை பொறுத்தளவுக்கு இந்த 17 ஆண்டுகளில் 2 முறை பேன் ஆகிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. 2 வருடம் 2016-17 விளையாடலை. அதை தவிர மிச்சம் விளையாண்ட 15 வருஷத்தில் 5 முறை கோப்பை அடிச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா 12 முறை குவாலிஃபை ஆகியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ 12 முறை குவாலிஃபை ஆகி அதில் 5 முறை நம்ம கோப்பை அடிச்சிருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் chennai சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவுக்கு. அப்போ வந்தால் ஃபஸ்ட்டு 4 டீமுக்குள்ளே 12 முறை வந்துடுறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய நல்ல கோஆர்டினேஷன்ஸ்லாம் இருந்திருக்கு இந்த டீமை பொறுத்தளவுக்கு. அதனால தான் மகேந்திர சிங் தோனியை இன்ன வரைக்கும் எல்லாரும் வாயார புகழ்கிறாங்க. ஸோ 2010 ஒரு தடவை சாம்பியன்ஷிப், அடுத்து 2011, அடுத்து 2018 ஒரு சாம்பியன்ஷிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2021, இப்போ 2023. இப்போ சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வாங்கினா அடுத்த வருஷம் விட்டுடுறாங்க, அடுத்த வருஷம் வாங்கினா அடுத்த வருஷம் விட்டுடுறாங்க. இப்போ போன வருஷம் விட்டுட்டாங்க 2024 5th position தான் அவங்க க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இந்த முறை கோப்பை அடிக்கிறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்வாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது ஐபிஎல்லுடைய CSK அணியுடைய ஸ்டாண்டிங்ஸ். இந்த அணிக்கு மாதிரி மற்ற எந்த அணிகளுக்கும் இல்லைங்கிறத நம்ம சொல்லணும். ஓகே, அடுத்த செக்மெண்ட் பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ். இந்த டீமை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு என்ன பாசிட்டிவ் அப்படின்னா 5 தடவை வின்னர் ஆகியிருக்காங்க, 2 சாம்பியன்ஸ் லீக் T20 winner ஆகியிருக்காங்க. அப்போ மொத்தம் 7 டைட்டில் அடிச்சிருக்காங்க. அது ஒரு இந்த அணிக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ 5 IPL கோப்பைகளும் 2 சாம்பியன்ஸ் லீக் கோப்பைகளும் 7 கோப்பைகள் மொத்தம். அதே போல் 12 டைம் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 பிளே ஆஃப் சுற்றுக்குள்ளே 12 முறை தேர்வாயிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து மூன்றாவதாக பாசிட்டிவ் என்னென்னா 2 வருஷம் பேன் பண்ணி இருந்தாலும் கூட மறுபடியும் அந்த ரெக்கார்டை கண்டினியூ பண்ணாங்க அளவுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் இவங்களுடைய பெரிய பாசிட்டிவ்.
இந்த 2025 என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பின் ட்ரையோ வச்சுருக்காங்க. அதாவது அஸ்வின் மறுபடியும் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து திரும்ப வந்திருக்கிறது பலம். உள்ளூர்கார பையன், chennai யில் விளையாடுறது சூப்பராக இருக்கும். ஹோம் மேட்ச் 7 மேட்ச்சில் மேக்ஸிமம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஸ்பின் ட்ரையோ உதவ போகுது. ஜடேஜா ஒரு பக்கம், அஸ்வின் ஒரு பக்கம், நூர் அகமது ஒரு பக்கம். ஸோ அது ஒரு chennai சூப்பர் கிங்ஸுக்கு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. அடுத்து இந்த டீமே இப்போ டீமில் இருக்கக்கூடிய csk players, அதாவது வேறு அணியிலிருந்து வந்திருந்தாலும் சரி, தற்சமயம் இருக்க மொத்த csk player அந்த 25 பேரும் சேர்ந்து மொத்த 4 ரன்கள் எத்தனை அடிச்சிருக்காங்கன்னா 1564 ஃபோர்ஸ் அடிச்சிருக்காங்க. சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா 851 சிக்ஸர். அப்போ 1500க்கு மேலே ஃபோர்கள் அடிச்சிருக்கிறது இந்த டீமுடைய பலமாக பார்க்கப்படுகிறது இந்த வருடத்துக்கான பாசிட்டிவ்ஸ். சரி, இந்த அணிக்கு நெகட்டிவ்ஸே இல்லையா அப்படின்னா நெகட்டிவ்ஸ் இருக்குது. இதுவரைக்கும் கோப்பை அடித்த 5 டைட்டில்லையும் பார்த்தீங்கன்னா கேப்டனாக செயல்பட்டவர் கூல் தோனி. அதனால தான் அது ஒரு சாதுரியத்தினால அதை தக்க வைக்க முடிஞ்சது. போன வருடம் ருத்ராஜ் கேப்டன், அதற்கு முந்தைய வருடம் கூட பாதி சீசன் வரைக்கும் ஜடேஜா இருந்துட்டு அப்புறம் இவர் மாதிரி தான் கப் அடித்தாங்க. ஸோ அப்போ இந்த ருத்ராஜ் கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஐபிஎல் அளவில் ஸோ கொஞ்சம் அவருக்கு ஒரு இந்த டீமுக்கு ஒரு நெகட்டிவாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆன் the ஃபீல்டில் உடனுக்குடனே முடிவெடுக்கணும். தோனி அங்கே தான் இருக்க போகிறாருனாலும் கூட என்னதான் இருந்தாலும் இவர் சில தன்னிச்சையான முடிவுகளையும் எடுத்துக்கணுன்றப்ப அது சிலது பாசிட்டிவாக போகலாம், நெகட்டிவாக போகலாம். அது கோப்பை அடிக்கிற அளவுக்கு பலமாக இருக்குமாங்கிறது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்படுது. அதே போல் 4 பேர் தான் இந்த டீமில் இந்த 11ல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க, மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க, அதிக மேட்சஸ் ஆடி இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசாக இப்போ புதுசாக வந்திருக்கவங்களாம் எப்படி ஆட போகிறாங்கன்றது இதில் பார்த்துட்டு தான் அடுத்த வருஷத்துக்கு தான் நம்ம முடிவெடுக்க முடியுமே தவிர ஏதாவது ஒரு மேட்ச்சில் டப்பு டப்புன்னு அடிக்கிறத வச்சுலாம் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா நல்லா அடிக்கிற பிளேயர்ஸ்லாம் கூட ஐபிஎல்ல மண்ணக்கவன கதை இருக்குது. மேக்ஸ்வெல் ஆகட்டும், இல்லை நம்ம இவர் டிம் டேவிட் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஃபினிஷர்னு சொல்லி அந்த ரோலை செய்ய முடியாமல் தடுமாறிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத நபர்கள் அதிகமாக இந்த கேம்பெயினில் இருக்கிறது அந்த கேம்பெயினுக்கு கொஞ்சம் பலவீனமாக பார்க்கப்படுது, நெகட்டிவ்ஸு. அடுத்தபடியாக நெகட்டிவ்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபயரியான பவுலிங் இல்லை, அது ஒரு குறைவு. ஏன்னா இவங்க ஸ்பின்னு தான், ஸ்பின் ட்ரியோன்றப்ப ஸ்பின்னை பொறுமையாக நிறுத்தி ஆடுறதுக்கும் சரி, அடித்து ஆடுறதுக்கும் சரி, தேவைப்படுறத சரியாக பண்ணுறதுக்கு ஸ்பின் ட்ரையோவை கரெக்டாக எதிரணிகள் கொஞ்சம் டேக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களோட தனித்தன்மையால் சில விஷயங்கள் பண்ணால்தான் உண்டு. மற்றபடி நம்ம விக்கெட் போகாமல் பார்க்குறதுக்கு அதை தடுத்து ஆடுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே போல் பவுலிங்கை பொறுத்தளவுக்கு மகீஷா பத்திரனா வந்து நல்லபடியாக போடுறாருனாலும் ரன்ஸ் லீக் பண்ணிடுறாரு. ஸோ அதனால் இவங்களை பார்த்த உடனே பயப்படுற அளவுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. ஏதோ பார்த்து ஆடுனா ஓரளவுக்கு தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கே ஒழிய ஒன்றும் பெருசாக ஃபைரி பவுலிங் யூனிட்டாக தெரியல மற்ற டீம்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ அது ஒரு நெகட்டிவ்ஸாக நான் பார்க்குறேன். அடுத்தபடியாக நாலாவது நெகட்டிவ்ஸ் என்னென்னா நியூ டெஸ்டிங் மிடில் ஆர்டர்ஸ், அதாவது புது பேட்ஸ்மேன்ஸ் தான். இப்போ வந்து ராகுல் திரிபாதி உள்ளே வந்திருக்காரு. அது அப்போ நம்ம இந்த மிடில் ஆர்டரை வந்து புதுசாக டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க, 7 to 15 overs எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த டீமுடைய இது இருக்குது. அப்போ இன்னும் டெஸ்ட் பண்ணப்படலைன்றதுனால அது ஒரு நெகட்டிவ்ஸாக இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இனிமேல் தான் செட் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ எது எப்படியா இருந்தாலும் ஒரு பாதி மேட்சுக்குள்ளே செட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு csk அணிக்கு உண்டு. பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது, இல்லாமல் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, இவங்க இந்த 2025 என்ன பொசிஷனில் ஃபைனலாக முடிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது டீம் ஓவராலாக பார்க்கும்போது ஓரளவுக்கு சேக்கி அப்படி தான் இருக்கிறது. ரொம்ப டாப்பு நல்லா தெரிகிற மாதிரியும் இருக்குது, சில நேரத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் சிறப்பில்லாத மாதிரியும் இருக்குது. அதனால் இவங்க வந்து பிளே ஆஃப் தகுதி பெறுவாங்க. 4ஆம் இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த 4ல் இருந்து இன்னும் மேலே போகணும் அப்படின்னா அவங்க முடிக்கணும், மேலே போய் முடிக்கணும், கோப்பை வெல்கிற அளவுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் கூடுதல் எஃபர்ட் போட்டே ஆகணும் இந்த ஐபிஎல்லை பொறுத்தளவுக்குங்கிறத நான் சொல்லிக்க கடமைப்படுறேன். ஸோ csk play ஆஃப்க்கு தகுதி பெறுது, 4ஆம் இடத்தில் முடிக்கும் என்பது அடியனுடைய கணிப்பு. நன்றி, வணக்கம்.